வயசாக வயசாக நம்மளோட கை கால்களில் இருக்கக்கூடிய தசைகள்லாம் எப்படி பலவீனமாகுமோ அதே மாதிரி நம்ம வயிறு வயிறு சுற்றி இருக்கக்கூடிய தசைகளும் பலவீனமாகும். இன்னும் சொல்ல போனா நம்ம கை கால்களில் இருக்கக்கூடிய தசைகளை விட இந்த வயிறு வயிறு சுற்றி இருக்கக்கூடிய இந்த கோர் மசில்ஸ் வந்து அதிக அளவு பலவீனமாகும். இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம கை கால்களில் இருக்கக்கூடிய தசைகளை அதிக அளவு நம்ம பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மசில்ஸை நம்ம அதிகமா பயன்படுத்த மாட்டோம். அதோட இந்த தசைகள் பலவீனமாச்சு அப்படின்னா இடுப்புல அதிக அளவு ப்ரெஷர் விழுந்து அடிக்கடி நமக்கு இடுப்பு வலி, அதோட குறிப்பா டிஸ்க் பல்ஜ் மாதிரியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த தசைகளை நீங்க மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கவங்க கூட எப்படி பலப்படுத்தி வச்சுக்கலாம், அதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் நீங்க உட்காந்துக்கிட்டோ இல்லை நின்றுக்கிட்டோ பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், உங்களோட ரெண்டு கையும் இந்த நெத்தியில இப்படி வச்சுக்கோங்க. நேரா வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கணும், பின்னாடி சாயக்கூடாது. நம்ம சேர்ல உங்களோட வயிறு இருக்கு பாருங்க, வயிறு டைட் பண்ணீங்க அப்படின்னா லேசாக பாடி முன்னாடி வரும். ஸோ அந்த டைமில் கையும் லூஸ் பண்ணி நல்லா வயிறை டைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது அப்படியே நிமிர்ந்து முதுகை டைட் பண்ணி கையை பின்னாடி கொண்டு போயிட்டு விரிக்கணும். ஸோ இந்த மாதிரி one one two two three three. Side வியூவில் காட்டுறேன். இப்போ சேரில் சாயாமல் நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. வயிறை நல்லா டைட் பண்ணி one one two two three. இந்த மாதிரி உங்கள் வயிறு தான் அதிக அளவு வேலை செய்யணும். நீங்கள் அப்படி சும்மா அப்படி குனிஞ்சு நிமிரக்கூடாது. நான் இங்கே பாருங்க, நான் இப்படி குனியலை நிமிரலை, ஜஸ்ட்டு வயிறை டைட் பண்ணுறேன், வயிறை லூஸ் பண்ணுறேன், வயிறை டைட் பண்ணுறேன், வயிறை லூஸ் பண்ணுறேன். ஸோ இதோடு சேர்ந்து கையும் நீங்கள் மூவ் பண்ணும்போது அப்பர் பாடியில் இருக்கக்கூடிய ஷோல்டருக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய தசைகளும் வேலை செய்யும். ஸோ இது உங்களோட பாஸ்டருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பத்து முறை இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துருங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறை சேம் செகண்ட் செட்டு பத்து முறை இதே மாதிரி அப்டமன் டக் பண்ணி கையை இப்படி ஓப்பன் பண்ணணும். அதாவது ரெண்டு செட்டு பண்ணணும். டூ செட்ஸ் பண்ணிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த எக்ஸசைஸ் இதே மாதிரியே உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் சைடில் தொங்க விட்டுட்டு இந்த சைட் இந்த சேரோட ச கால் இருக்கு இல்லைங்களா, ஸோ நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. வயிறை டக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லோவாக வயிறை டைட் பண்ணிக்கிட்டே போயிட்டு கீழே எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகணும். அதே மாதிரி இந்த சைடு கீழே எவ்வளோ தூரம் நீங்கள் போய் டச் பண்ண முடியுமோ டச் பண்ணணும். குனிஞ்சு இப்படி போய் தொடக்கூடாது, இது குனிஞ்சு தொடுறது கிடையாது, சைடில் நேராக தொடுறது. ஸோ எவ்வளோ தூரம் சைடில் பாடியை லீன் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி சைடில் போயிட்டு போயிட்டு ரெண்டு சைடும் மாறி மாறி டச் பண்ணுங்க.
ஸோ இதை வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் ஒன் ஒன்னு சொல்லி அந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கணும். இந்த சைடு ஒரு முறை, இந்த சைடு ஒரு முறை பண்ணாதான் ஒரு கவுண்ட்டு. இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் முடிச்சுட்டு அகைன் திரும்ப ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கணும். வயசானவங்களா இருக்கீங்க, ரொம்ப கொஞ்சம் இதுவே டயர்டாக இருக்க மாதிரி இருக்குன்னா ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எடு ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு திரும்ப செகண்ட் செட் இதே மாதிரியே ஸ்டார்ட் பண்ணணும். சைட் வியூவில் காட்டுறேன். ஸோ சாயாமல் நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி ten counts ten counts two sets பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஓகே, இந்த எக்ஸசைஸில் உங்கள் ரெண்டு கையும் இப்படி மடக்கி வச்சுக்கணுங்க. மடக்கி வச்சுட்டு ஸ்லோவாக முன்னாடி இப்படி பஞ்ச் பண்ணணும். திருப்ப இப்படி எடுத்துக்கணும் கையை. திருப்ப இந்த கையை இப்படி முன்னாடி பஞ்ச் பண்ணணும், திரும்ப எடுத்துக்கணும். இது பண்ணும்போது நீங்கள் நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கணும். வயிறை டைட் பண்ணி ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கணும். ஸோ உட்காந்துட்டு one one two two three three four four இந்த மாதிரி இருபது முறை கையை இது மாதிரி பஞ்ச் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் எடுத்துக்கோங்க. ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு அதையே நான் இப்போ சைடு வியூவில் காட்டுற செகண்ட் செட் செகண்ட் செட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. முதுகு கூன் போடக்கூடாது, நல்லா நிமிர்ந்து உட்காந்து நல்லாவே பஞ்ச் பண்ணணும். இது மாதிரி டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் கொஞ்சம் வேகமாக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்டமன் மசில்ஸ் எல்லாம் நல்லாவே வேலை செய்யும். ஸோ அப்டமனை டக் பண்ணி இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதே எக்ஸசைஸையே இதே மாதிரி கையை பெண்ட் பண்ணிவிட்டு சைடில் பஞ்ச் பண்ணணும். எவ்வளோ தூரம் நீங்கள் சைடில் ரொட்டேட் பண்ணி பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இது மாதிரியும் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் ஒன் ஒன் அப்படின்னு கவுண்ட் பண்ணி இருபது முறை கையை சைடில் கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. ஸோ இருபது முறை முடிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப second set one two three three four six இது மாதிரி இருபது முறை பண்ணிக்கோங்க. ஸோ இருபது முறை முடிச்சுட்டு ரெண்டு செட் முடிச்சிருவீங்க. ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த எக்ஸசைஸ். இந்த ஒரு எக்ஸசைஸில் இது மாதிரி செவரு ஓரமாக நல்லா எவ்வளோ தூரம் ஒட்டி உட்கார முடியுமோ உட்காந்துக்கோங்க. சேர் போட்டு ரெண்டு கையும் இப்படி கையை கோத்துக்கிட்டு அப்படியே சைடில் திரும்பி இப்படி டச் பண்ணணும். அதாவது இப்படி ரொட்டேட் ஆகிற மாதிரி கணக்கு. ஸோ அதை வந்து செவுரு இருக்க பக்கம் நம்ம சுற்றணும். ஸோ இப்படி நேராக இப்படி சுற்றிட்டு அழுத்திட்டு அப்டமனை நல்லா டைட் பண்ணிக்கணும். One two three four five அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு திருப்ப ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். திருப்ப அதே மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு one two three four five. திரும்ப ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரி வாலில் கையை வச்சுட்டு one two three four five. இது மாதிரி பத்து முறை ஒவ்வொரு சைடுக்கும் அஞ்சு அஞ்சு செகண்ட் நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும். One two three four five. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் இந்த சைடுக்கு முடிஞ்சிடும். ஸோ ஒரு சைடு முடிச்சதுக்கப்புறம் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட்டு. அப்படியே சேரை திருப்பி போட்டு இந்த சைடு நல்லா வால் செவுரு ஒட்டி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கையை அதே மாதிரி கோத்து முதுகு பாருங்க நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே லெஃப்ட் சைடு திருப்பி one two three four five one two three four five one two three four five. இது மாதிரி பத்து முறை இந்த சைடு நம்ம பாடியை ரொட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணி வயிறை டைட் பண்ணி பண்ணணும். ஸோ இந்த சைடும் பத்து முறை அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணி one two three four five அப்படின்னு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு சைடுக்குமே பத்து பத்து முறை முடிஞ்சிடும். இந்த மாதிரி பத்து பத்து முறை ரெண்டு பக்கமும் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் ரெண்டு பக்கத்துக்கும் பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு செட் இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு சேர் போட்டு நான் நின்று இருக்க மாதிரி லேசாக முன்னாடி உங்கள் பாடி வெயிட்டை வந்து இந்த சேர் மேலே போட்டு நின்றுக்கோங்க. நின்றுட்டு ஸ்லோவாக ஒரு கை ஒரு கால், அதாவது இடது கையை தூக்கும்போது வலது காலை தூக்குங்க, வலது கையை தூக்கும்போது இடது காலை தூக்குங்க. இந்த மாதிரி பத்து முறை இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கணும். One one two two three. இது மாதிரி பத்து முறை கையை மாறி மாறி பண்ணிடுங்க. இல்லை எனக்கு இது ஈஸியாக இருக்குது, நான் இதை ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடுவேன்னு நினச்சிங்கன்னா இதுலேயே இன்னொரு வேரியேஷன் இருக்குது. ஸோ இந்த வேரியேஷனையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது முடியாதவங்க அந்த எக்ஸசைஸையும் நீங்கள் பண்ணிக்கோங்க. மூட்டு வலி இருக்குது, என்னால் இதெல்லாம் இந்த மாதிரி முட்டி போட்டு பண்ண முடியாது பெட்டு மேலே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் முன்னாடி சொன்ன அந்த ஒரு சேரில் நின்றுட்டு பண்ணுறதே பண்ணிடுங்க, அதுவே போதுமானது. இல்லை எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, நான் இதை கூட பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த டாக் பேர்ட் போஸ் எக்ஸசைஸை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி பத்து முறை டூ செட்ஸ் பண்ணிக்கணும். இல்லை அந்த வேரியேஷன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்படின்னாலுமே அதையுமே twenty to forty seconds gap விட்டுட்டு டூ செட்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இது டூ செட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஒரு வெயிட் இருக்க ஒரு டம்பிளை இப்படி நேராக பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்கணுங்க, அவ்வளோதான். இப்படி ரெண்டு கையாலையும் ரெண்டு வெயிட் இருக்க ஏரியாவை பிடிச்சிட்டு வயிறை டைட் பண்ணி நேராக அப்படியே ஒரு thirty to forty seconds hold பண்ணுங்க. ஸோ வயிறை டைட்டாக வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கணும், அவ்வளோதான். இருங்க சைடு வியூவில் காட்டுறேன்.
இப்படி இப்படியே தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் உங்கள் வயிறை டைட் பண்ணி இப்படியே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கோர் மசில் எல்லாமே வந்து ஒர்க் ஆகும். ஒருவேளை என்கிட்ட டம்பிள் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியே thirty to forty seconds hold பண்ணிங்க அப்படின்னா ஒரு செட் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ முப்பது செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு முப்பது செகண்ட் இதே மாதிரி பாட்டில் வச்சுட்டு வயிறு டைட் பண்ணி உட்காரணும். ஸோ இந்த மாதிரி இது மாதிரி தேர்ட்டி செகண்ட்ஸ் ரெண்டு செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது மாதிரியான இன்னும் உடற்பயிற்சி சார்ந்த வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது மாதிரியான உடற்பயிற்சிகள் சார்ந்த வீடியோக்களை நீங்க மட்டும் பார்த்து பயன்பெறதோடு நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.